அடக்கி வாசிக்கச் சொல்லுங்க. அமித் ஷாவிடம் எடப்பாடி ஃபைல் கொடுத்தது எதுக்கு? தமிழக அரசியல்ல ஒரு புது ட்விஸ்ட். எடப்பாடி பழனிசாமி டெல்லி போய் அமித் ஷாவை சந்திச்சு ஒரு ஃபைலை கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. அந்த ஃபைல் யாருக்கு எதிரான்னு தெரிஞ்சா ஷாக் ஆகிடுவீங்க. சமீபமா அண்ணாமலைக்கும் அதிமுகவுக்கும் இடையில ஒரு ஈகோ கிளாஷ் ஓடிட்டு இருக்கு. அண்ணாமலை ஆதரவாளர்கள் சிலர் அதிமுக கூட்டணிக்கு எதிரா செயல்படுறதா எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். இந்த விஷயத்தை சரி செய்யத்தான் அவர் டெல்லி போயிருக்கார். அமித் ஷா கிட்ட அண்ணாமலைக்கு இன்னும் கட்சிக்குள்ள செல்வாக்கு இருக்கு, அவரோட ஆட்கள் அதிமுகவுக்கு எதிரா பேசுறாங்க, திமுக கூட அவருக்கு நல்ல சப்போர்ட் இருக்குன்னு ஒரு பெரிய லிஸ்டையே கொடுத்திருக்காராம். அப்படி ஒரு ஃபைலை கொடுத்துட்டு அண்ணாமலையை கொஞ்சம் விசாரிங்க, அவரை அடக்கி வாசிக்க சொல்லுங்கன்னு நேரடியாகவே சொல்லியிருக்கிறாராம். பாஜகவுக்குள்ளேயே ஒரு குரூப் எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றா பாஜகவோட வளர்ச்சி தடைபடும்னு நினைக்கிறதாவும் எடப்பாடி அமித் ஷா கிட்ட சொன்னதா தகவல். இதுல நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் இடையில ஒரு கோல்ட் வார் நடக்கிறதாவும் கட்சி வட்டாரங்கள் சொல்றாங்க. ஒரு பக்கம் கூட்டணி, இன்னொரு பக்கம் உட்கட்சி பூசல்னு பாஜகவுக்குள்ளேயே நடக்கிற இந்த அரசியல் நாடகம் தமிழக அரசியல்ல புது விவாதத்தை கிளப்பியிருக்கு. எடப்பாடி கொடுத்த இந்த ஃபைல் அண்ணாமலைக்கு ஒரு பெரிய செக்கா இருக்குமா?